வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து ப நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று மெல்லி. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, திதி இன்று பிற்பகல் இரண்டு முப்பத்தி எட்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து எட்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் இன்று மாலை ஐந்து எட்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து எட்டு வரை பூராடம், பின்பு உத்திராடம். மேஷராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பிரச்சனைகள் தீர்வதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த கடமைகள் நிறைவேறும். ஆசைகள் பூர்த்தியாகும். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி தடைகள் நீங்கும். பரணி சந்தர்ப்பங்கள் கூடும். கிருத்திகை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் ஆதரவுகள் அதிகமாகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி மாற்றங்கள் ஏற்படும். மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எதிர்பார்த்திருந்த உதவிகள் கிடைக்கும். நிதானமாக செயல்படவும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை நினைத்தது நிறைவேறும். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். கடகராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்களினால் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மேலதிகாரிகளின் மூலம் பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படவும். வாழ்க்கை துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் தடைகள் நீங்கும். பூசம் அலைச்சல்கள் கூடும். ஆயில்யம் நிதானம் தேவை. சிம்மராசி நேயர்களே, திடீர் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். நிதானமாக செயல்படவும். வியாபாரத்தில் வருமானம் கூடும்.
வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வாழ் எதிலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். தேக நலனில் பிரச்சனைகள் தீரும். எதிலும் அனுகூலங்கள் உண்டாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் ஆதரவுகள் கூடும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் அனுகூலங்கள் ஏற்படும். சித்திரை ஆதரவுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் இடம் மாற்றம் உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். ஆதரவான நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி பிரச்சனைகள் தீரும். சாகம் அனுபவங்கள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் ஆதாயங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் ஆதரவுகள் கூடும். அனுஷம் நிதானம் தேவை. கேட்டை பொறுமையுடன் செயல்படவும். தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். எதையும் யோசித்து செயல்பட்டால் மேன்மைகள் அதிகமாகும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் குழப்பங்கள் தீரும். பூராடம் நிதானம் தேவை. உத்திராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். வருமானம் கூடும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் செலவுகள் கூடும். திருவோணம் தேக்க நிலை நீங்கும். அவிட்டம் ஆதாயங்கள் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் அனுகூலங்கள் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சிக்கல்கள் விலகும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் பொருள் வரவுகள் கிடைக்கும். சதயம் பிரச்சனைகள் தீரும். பூரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும்.
மீனராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் ஈடுபடுவீர்கள். அலைச்சல்களின் மூலம் அனுகூலமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் மேலோங்கும். உத்தியோகத்தில் இடம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். வருமானமும் கூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புரட்டாதி அனுகூலங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி சிந்தனைகள் கூடும். ரேவதி வருமானம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.